பொன்னேரி தேவதானம் அறங்காவலர் பதவி பறிப்பு. வட ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படும் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் காணியம்பாக்கம் தேவதானம் அருள்மிகு பிரசன்னேஸ்வரர் மற்றும் ரங்கநாத சுவாமி திருக்கோவில் நிர்வாகத்தில் பல முறைகேடுகளும் நிர்வாக சீர்கேடுகளும் நடப்பதாக கூறி அதற்கு கோவில் பரம்பரை அறங்காவலர் திரு AR Gopi அவர்கள்தான் காரணம் என குற்றம் சாட்டி அந்த பகுதி மக்கள் மற்றும் மறுமலர்ச்சி திமுக மாவட்ட செயலாளர் பூவை மு. பாபு, வைகோதாசன் உள்ளிட்டோர் போராடி வந்தனர். மேலும் கடந்த ஆண்டு இந்து அறநிலையத்துறை இணை ஆணையரிடம் புகார் அளித்தும் பரம்பரை அறங்காவலர் மீது எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததும் துரை வைகோ கவனத்திற்கு வந்தது. 60 ஆண்டு காலமாக தேவதானம் அருள்மிகு பிரசன்னேஸ்வரர் மற்றும் ரங்கநாத சுவாமி திருக்கோவில் நிர்வாகத்தில் பல முறைகேடுகளையும் சீர்கேடுகளையும் செய்து வந்த பரம்பரை அறங்காவலரை நீக்க பல அரசியல் கட்சியினர் முயன்றும் முடியாத நிலையில் துரை வைகோ அவர்களின் தீவிர முயற்சியால் பரம்பரை அறங்காவலர் AR Gopi தற்காலிக பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. பொன்னேரி வட்டார மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தந்துள்ளது.